அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் சம்மந்தமாக ஒரு இம்பார்ட்டண்ட்டான அப்டேட் கிடச்சிருக்கு. என்னென்னா, டெட் எக்ஸாம் மார்க் குறைக்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. விரைவில் அரசாணை வெளியிட போகிறாங்க. அடுத்த வாரம் ரிசல்ட். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லோரும் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதியத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வைரல் ஆகுது. அதாவது டீச்சர்ஸ் குரூப், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயுமே ஒரு மெசேஜ் வந்து அதிகமாக ஃபார்வேர்ட் ஆகிட்டே இருக்குது. அது என்ன மெசேஜ்னு பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ்க்கான தொகுப்பூதியம் அது சம்மந்தமாக, அடுத்து வந்து விரைவில் ஸ்பெஷல் டெட் வருது அப்படின்னு சொல்லி மெசேஜ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் அதற்கு முன்னதாக ஸ்பெஷல் டெட்டுக்கு முன்னாடி டெட் பாஸ் மார்க்கு மற்ற ஸ்டேட்டில் இருக்கிற மாதிரி 50% அல்லது 40%ஆக குறைச்சி அரசாணை வெளியிடுறதா தகவல் வெளியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் இந்த மாதிரியான நம்பிக்கையான தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஏன் நம்ம நம்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தமிழ்நாட்டில் அசம்பிளி நடந்துகிட்ருக்கு, சட்டசபை நடந்துட்டு வருது. அதாவது சனிக்கிழமையோட சட்டசபை முடியுது. ஜனவரி 24 வரைக்கும் சட்டசபை நடக்குது. ஸோ அப்போ அந்த சட்டசபையில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் 110 விதியின் கீழ் ஒரு சிறப்பு அறிவிப்பு வெளியிடலாம். எப்படி 2014 அந்த இயரில் வந்து அப்போ இருந்த முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணாங்களோ, அதே மாதிரி இப்போ இருக்கிற முதலமைச்சரும் என்ன பண்ணலாம், டெட் பாஸ் மார்க்கை வந்து குறைச்சி அறிவிச்சார்னா அதை எப்படியே இமீடியட்டாக என்ன ஆகுங்க, அரசாணை வெளியிடுவாங்க. ஸோ அந்த அரசாணையை வெளியிட்ட உடனே அதை ஃபாலோ பண்ணி டிஆர்பி என்ன பண்ணுவாங்க, பாஸ் மார்க் போட்டு நமக்கான ரிசல்ட் கொடுப்பாங்க. இந்த சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிற நியூஸ் சம்மந்தமாக நம்ம வந்து இன்னும் ஒரு 1 வீக் வெயிட் பண்ணி பார்த்தா இதுக்கான இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரிஞ்சிடும். அதாவது நாளைக்கோ அல்லது நாளான்னைக்கு, வெள்ளிக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ டெட் பாஸ் மார்க் குறையுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாடு சட்டசபையில் நடக்கிற நிகழ்வை பொறுத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி டெட் எக்ஸாம் தொடர்பான அப்டேட்ஸ் உடனுக்குடனே கிடைக்கணும் அப்படின்னா எல்லாரும் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.